இப்ப அடுத்து நம்மிடையே காத்திருப்பவர் திருமதி விமலா அவர்கள். வாங்கம்மா. விமலாம்மா வணக்கம்.
வணக்கம்மா. என் பெயர் விமலா லக்ஷ்மணன்.
ம். ம்.
என்னோட கணவர் வந்து இப்ப சமீபத்துல தவறிட்டாரு.
ம்.
எனக்கு ஒரு பையன்.
ம். சரி, உங்களுடைய வாழ்க்கைய சொன்ன மாதிரி தாய் வீட்டுல உங்களுடைய வாழ்க்கை எப்படி அதை சொல்லுங்க. எங்க பிறந்தீங்க, உங்களுடைய பிறந்த வீட்டு வாழ்க்கைய பத்தி சொல்லுங்க.
அது வந்து ரொம்ப ஜாலியானது. ஆமா, நான் ஒரு பொண்ணு ஒரு பையன்.
யார கேட்டாலும் பிறந்த வீட்டு வாழ்க்கை ஒரே ஜாலி.
ஆமா, ஏன்னா அது வந்து நம்மளால மறக்க முடியாது. அது நம்மளோட சொந்த இடம் அப்படி மாதிரி.
ஆமா.
அதனால அம்- அம்மா அப்பா, ஒரு நான் ஒரு பொண்ணு, ஒரு தம்பி எனக்கு. அவ்வளவுதான். நாங்க நாலு பேரு தான்.
ம்.
ரொம்ப ஜாலியா இருந்து கிராமத்துல இருந்ததுனால கேட்கவே வேணாம். மரம், ஆறு, குளம், கோவில், இதுதான் லைஃப். ரொம்ப ஜாலியா இருக்கும்.
ம்.
அதுதான் என்னோட லைஃப்.
என்ன நீங்க படிச்சது எது வரைக்கும் படிச்சீங்கம்மா?
நான்
பள்ளி, கல்லூரி.
வந்து பிளஸ் டூ வரைக்கும் முடிச்சிருக்கேன்.
ம்.
பக்கத்துல வந்து ஊரை தாண்டி ஊர்ல வந்து ஆறாவது வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வந்து வெளியில போனோம். நாச்சியார் கோவில்னு ஒரு இடம் தான் நான் படிச்சது.
ம்.
பிளஸ் டூ வரைக்கும் முடிச்சிருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் படிக்க வைக்க மாட்டேன்ட்டாங்க. கிராமத்துல எல்லாம் அப்பெல்லாம் வந்து படிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஆஹ் ஏன்னா ஆறு தாண்டி போனோம், ஆஹ் ராத்திரி ஆயிடும். அப்பெல்லாம் வந்து விளக்கு, ஸ்ட்ரீட் லைட் அப்படிங்கிறது ஒண்ணு கிடையாது கிராமத்துல. அதே மாதிரி வீட்லயும் வந்து கரண்ட் அந்த லைட்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து இந்த மண்ணெண்ணெய் விளக்கு தான் எல்லாமே. அதனால நம்ம வந்து ரொம்ப இருட்டா இருக்குங்கிறதுக்காகவே விடமாட்டாங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா வரதுக்கு கஷ்டம், ரொம்ப பயப்படுவாங்க. அதனால விட மாட்டாங்க. யா ரெண்டாவது வந்து கிராமத்துல இருந்து போறதே நான் ஒண்டியா தான் இருப்பேன்.
ம்.
மோஸ்ட்லி வந்து பெரியவள் ஆயிட்டாக்க ஸ்கூலுக்கு அனுப்பாம இருப்பாங்க நிறைய பேர்.
அனுப்ப மாட்டாங்க.
அதனால இப்ப எனக்கு என்ன, நான் மட்டும்தான் போற மாதிரி இருந்தது. எனக்கு துணைக்குமே யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால வந்து என் தம்பி வந்து சென்னையில படிச்சுட்டு இருந்ததுனால நான் மட்டும்தான். அதனால என்ன அனுப்புறதுக்கு பிளஸ் டூவோட என்ன நிறுத்திட்டாங்க. எனக்கு படிக்கணும்னு ஆசை.
ம்.
எனக்கு வந்து அக்ரிகல்ச்சரல்ல, ஏன்னா விவசாயங்கிறதுனால எனக்கு அதுல ஈடுபாடு ஜாஸ்தி. ஆனா படிக்க வைக்க மாட்டேன். எங்க அம்மா எவ்வளவோ எங்க அப்பாட்ட சொன்னாங்க, பொண்ணை படிக்க வச்சிடுங்க, படிக்க வைங்க, அவ ஆசைப்படுறா அப்படின்ட்டு. ஆனா கேட்கல எங்க அப்பா.
பன்னெண்டாவதுக்கு அப்புறம் இப்ப வேற ஏதாவது படிச்சீங்களா?
கல்யாணம் பண்றது ஒண்ணுலயே குறியா இருந்தாரு.
மேற்படிப்பு படிக்கலனாலும் அப்பெல்லாம் இந்த ஆ.
ஆஹ் டைப்ரைட்டிங் முடிச்சேன். டைப்ரைட்டிங் பண்ணேன்.
ம்.
ஆஹ் ஷார்ட் ஹேண்ட் வந்து என்னால ஃபுல்லா பண்ண முடியல. எங்க அப்பாவுக்கு வந்து திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. நான் சென்னையில தான் வந்து எங்க சித்தப்பா வீட்டுல தான் படிச்சேன்.
ம்.
டைப்ரைட்டிங் ஷார்ட் ஹேண்ட் படிச்சேன். ஆஹ் திடீர்னு அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுனால நான் தம்பி வந்து சின்னவன், நான் வந்து வயலை பாத்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வயல், அப்புறம் ஆடு மாடு, அப்புறம் அதெல்லாம் பாத்துக்கிறதுனால அம்மா ஒண்டியால வந்து எதுவும் பண்ண முடியாதுங்கிறதுனால நான் வந்து வயலை கவனிச்சுக்கணும். அப்பாவுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்பட்டது. சோ நம்ம வந்து நம்ம கவனிக்கணுங்கிறதுக்காக நான் வந்து அங்க போயிட்டு அங்க கொஞ்சம் பாத்துக்கிற மாதிரி இருந்தது.
ம்.
அதோட என்னோட படிப்பு வந்து டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து திரும்பி ஆஹ் மாப்பிள்ளைய பார்த்தாங்க, கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
அவரு என்ன வேலை பார்த்தாரு? கிரிஜாம்மா நீங்க பேச.
எங்க வீட்டு எங்க வீட்டுக்காரர் வந்து பிரைவேட் கம்பெனில தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. சென்னையில தான்.
ம்.
ஆஹ் சென்னையில தான், திருவொற்றியூர்ல தான் அவரு அவர் பிறந்த அவர் வீடு.
இப்போ வந்து கிராமத்துல படிச்சேன்னீங்க, எப்படி வந்து சென்னையில வந்து கட்டி கொடுத்தாங்க? அங்க இருந்தீங்க நீங்க அங்க இருந்து இல்ல கிராமத்துல தானே பிறந்து வளர்ந்தேன் நீங்க.
ம். ஏம்மா புரியல.
இங்க மாப்பிள்ளை வந்து சென்னைங்கும் போது உங்களுக்கு கிராமத்துல இருந்து சென்னைக்கு வர்றது வந்து சந்தோஷமா இருந்துச்சா, இல்ல சென்னையில எப்படி போய் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சா?
சென்னைனா எல்லாருக்குமே ஒரு கனவுதாம்மா.
ம்.
ஏன்னா கிராமத்துல இருந்து நம்ம சென்னைக்கு வரும்போது நம்ம புதுசா எல்லாத்தையும் பாக்குறோம் அப்படிங்கும்போது அது ஒரு சந்தோஷம் தான்.
ம்.
அது மட்டும் இல்ல, எங்க சித்தப்பா சித்தி இங்க இருக்கிறதுனால நான் அடிக்கடி வந்து போயிட்டு இருக்கிறதுனால வந்து அது ஒரு பெரிய விஷயமா எனக்கு தோணல.
பழக்கமானதான். ம். உங்க கணவர் வீட்டு குடும்பம் வந்து எப்படிங்கம்மா? நீங்க இங்க அக்கா தம்பி ரெண்டு பேர் தான், அவங்க குடும்பம்?
அவங்க வந்து என் குடும்பம் வந்து பெரிய குடும்பமா, எட்டு நாத்தனாரு, எங்க வீட்டுக்காரோட சேர்த்து நாலு பசங்க, மொத்தம் வந்து பன்னெண்டு பேர், பெரிய ஃபேமிலி.
ம். ம்.
நான் ஒரே பொண்ணு, செல்லமா வளர்ந்தேன்.
உறுதியா.
எங்க வீட்டுல
ஆ. ம். ஒத்தையா வளர்த்து பெரிய குடும்பத்துல குடுத்துட்டாங்க. சரி, அங்க போயிட்டு உங்க புகுந்த வீட்டு வாழ்க்கை எப்படி இருந்தது? நாத்தனார், மாமியார், உங்க கணவன், மத்தவங்க.
அதுதாம்மா, அதான் சொல்றேனே, ஒரே ஒரு பொண்ணா இருந்து ஆஹ் அவ்வளவு பெரிய குடும்பத்துல குடுத்ததுமே எனக்கு வந்து பார்த்ததுமே எனக்கு, ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து பயந்தது வந்து எங்க வீட்டு டிகாஷனை பார்த்துதான் பயந்தேன்.
ம். ம். <laughs>
ஏன்னா அவ்வளவு பெரிய பாத்திரத்துல டிகாஷன் போட்டிருந்தாங்க.
ஆ.
ஃபில்டர் வந்து இவ்வளவு பெரிய ஃபில்டரு. நான் முத முதல்ல ஷாக் ஆனதே காஃபி.
ம். ம்.
ஐயோ, இவ்வளவு பெரிய ஃபில்டர்லாம் இருக்கா? கல்யாணத்துல பாத்துருக்கோம், ஆனா
<laughs> வீட்டுல.
வீட்டுல பாத்து
அவரு ஒரே ஒரே ம- ஒரே பையனா? நீங்க ஒரே மருமகள்?
இல்ல
நீங்க ஒரே
இல்ல இல்ல இருக்காங்க.
இல்ல
இல்ல இல்ல, ஒரு பொண்ணு.
ஆ
இருக்காங்க இருக்காங்க மருமக இருக்காங்க. ஏன்னா எட்டு நாத்தனார் எனக்கு.
நாலு பசங்க, எட்டு பொண்ணுங்க, நாலு
ஆ.
ஆஹ் எங்க
பசங்க.
ஓ ஓ
வீட்டுக்காரருக்கு நாலு பையன், மொத்தம் பன்னெண்டு பேரு. ஆனா அவங்கவங்க கல்யாணம் ஆனவங்க எல்லாம் தனியா போயிட்டாங்க. நான் மட்டும்தான் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலில இருந்தேன்.
ம்.
எல்லாம் அவங்க எல்லாம்
அவங்க எல்லாம் வந்து மூ- மூத்தவங்க தான். ஆனா வந்து அவங்க என்னன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க தனியா போயிட்டாங்க. ஆனா வந்து நான் மட்டும் வந்து தனியா போக கூடாது,
ம்.
ம்.
ஏன்னா உறவுகள் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம்.
ம்.
அதனால நம்ம வந்து கூட தான் இருக்கணும் அப்படின்ட்டு இருந்தேன்.
ம்.
நிறைய வந்து கஷ்டங்கள் இருக்கும்.
ம்.
ஏன்னா நாத்தனார் எல்லாம் ஒரே அதே அந்த ஏஜ் தான், எனக்கு இருக்கிற அதே அந்த வயசு தான் இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள்
இப்ப நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு நாத்தனாருக்கா கல்யாணம் ஆச்சு.
வரும். ஆனா அதெல்லாம் சமாளிச்சுட்டு
ஆ? நீங்க தான் நாத்தனாருக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சீங்களா?
ஆஹ் அதுக்கப்புறம் தான் நான் இன்னும் சொல்ல போனா நான் தான் பார்த்தேனே சொல்லலாம். எனக்கு வந்து இருபது வயசுலயே கல்யாணம் ஆயிடுச்சு.
ம். ம்.
அஹ் என் நாத்தனார் வந்து ப- இருபத்தோரு வயசுல இருந்தாங்க வீட்டுல.
ம்.
ஆஹ் அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கும்.
ம்.
ஆஹ் சரி, முதல்ல இவங்களுக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணணும். ஏன்னா பெரிய ஃபேமிலியா இருந்தா அஞ்சு, என்னமோ சொல்லுவாங்க, அஞ்சு பொண்ணு பொறந்தா அரசனுமே ஆண்டின்னு சொல்லுவாங்க.
அதான்.
ம்.
அங்க வந்து எட்டு பொண்ணு.
ம்.
மாமனார் வந்து லைலாண்ட்ல தான் ஒர்க் பண்ணாரு.
ம்.
இருந்தாலும் வந்து அந்த காலகட்டத்துல அந்த வருமானத்துல அத்தனை குழந்தைகளையும் படிக்க வச்சு அத வளர்க்கறதே ஒரு பெரிய விஷயம்.
ம்.
ஒவ்வொருத்தரையும் கல்யாணம் பண்ணி குடுக்கறதுன்னா அவங்களுக்கு நகையை போடணும், கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். நான் போயிருக்கும்போது நான் கல்யாணம் ஆனப்ப எனக்கு ரெண்டு நாத்தனார் கல்யாணம் ஆயிருந்தது.
ம்.
மிச்சம் எல்லாமே யாருமே கல்யாணம் ஆகாம தான் இருந்தாங்க.
ம்.
அப்புறம் ஒவ்வொருத்தருக்கா நான் தான் வந்து இந்த அப்பெல்லாம் வந்து இந்த மங்கையர் மலர்ல வந்து வரன் வரும்.
ம்.
ம்.
அதெல்லாம் பார்த்து நானே இது பண்ணேன். வந்தாங்க, புடிச்சு போச்சு. அந்த மாதிரி கல்யாணம் பண்ணி ஒரு
நீங்க சொன்னதுனால ஒரே ஒரு விஷயம், மங்கையர் மலர்ல வரும். எனக்கு கூட அப்படிதாங்கம்மா ஆச்சு கல்யாணம். மங்கையர் மலர்ல வந்து
<laughs>
<laughs>
ஆஹ் ஆமா, மங்கையர் மலர்.
எனக்கு வரணும்.
ஏன்னா நம்ம இப்ப வந்து நிறைய மேட்ரிமோனி அது இதுன்னு இருக்கு. அப்பெல்லாம் வந்து புக்ல தான் வரும். அதெல்லாம் பார்த்து சரி நம்ம முயற்சி பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப எனக்கு வயசு வந்து இருபத்தி ரெண்டு தான். அப்ப நான் வந்து முயற்சி பண்ணினேன். நல்லபடியா அவங்களும் வந்து பார்த்தாங்க. கல்யாணம் ஆயிடுச்சு. இப்ப ரொம்ப நல்லா சந்தோஷமா இருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்து அஹ் அதுக்கப்புறமா ஒருத்தர் தானே வந்தது வரன். அந்த மாதிரி எல்லாரும் கல்யாணம் எல்லாரும் இப்ப நல்லா இருக்காங்க. அஹ் நானும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினோரு பன்னெண்டு வருஷமா அங்க இருந்தேன். அதுக்கப்புறமா எங்க வீட்டுக்காருக்கு திருச்சிக்கு மாத்தலாயிடுச்சு. ஆனா நாங்க வந்து தனியா திருச்சிக்கு போற மாதிரி ஆயிடுச்சு. அது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் ஜாயிண்ட் ஃபேமிலியில இருந்திருக்கேன்.
அதுக்கப்புறம் திருச்சியில உங்க வாழ்க்கை எப்படிம்மா போச்சு? இங்க கூட்டு குடும்பத்துல இருந்துட்டு அங்க தனியா போயிட்டு உங்களுக்கு எப்படி கஷ்டமா இருந்துச்சா? இல்ல
இல்ல, அது வந்து <clears throat> என்ன அப்படின்னாக்க ஒரு இது இருந்தது. என்ன சொல்றதுன்னா, அது வரைக்கும் வந்து அவங்களுக்காகவே தனக்கு அப்படின்னு ஒண்ணு சேர்த்துக்கணும், எனக்காக வாழணும், என் குழந்தைங்களுக்கா அப்படின்னு இல்லாம எல்லாமே அவங்களா இருந்ததுனால வந்து அந்த மாதிரி ஒரு இது இல்லாம இருந்தது.
எல்லாமே பொதுவா போயிருக்கும்.
அங்க போனதுக்கு அப்புறம் நம்ம குழந்தைய படிக்க வைக்கணும், ஆஹ் நம்ம குழந்தைய படிக்க வைக்கணும், நம்ம குழந்தைக்காக நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அங்க போனதுக்கு அப்புறம் ஒரு தனி குடித்தனம் அப்படிங்கும்போது அது ஒரு விதமா அது ஒரு நல்லாதான் இருந்தது.
ம். அதுக்கப்புறம் உங்க கணவர் வந்து எப்பம்மா தவறுனாங்க?
கணவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல.
ம். அப்போ உங்க பையன் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாப்ல? படிச்சுட்டு இருந்தாங்களா?
அப்பதான் பிளஸ் டூ முடிச்சிருந்தான்.
ம்.
ம்.
ஆஹ் அந்த டைம்ல வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ம்.
அஹ் என்ன நினைச்சே பார்க்க
சரி.
முடியாத அது ஒரு, ஏன்னா யாராலையுமே நினைச்சு பார்க்க முடியாது. திடீர்னு வந்து அப்படி ஒரு ஒரு இழப்பு வந்து எதிர்பார்க்கவே இல்லை.
ம்.
எப்படி நடந்ததுன்னு கூட அதை நினைச்சு இன்னைக்கு நினைச்சு பார்த்தாலுமே அழுக வரும். எப்படி நம்மள அப்படியே டோட்டலா என்னோட லைஃப் வந்து உம்
ம்.
அடுத்து.
அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு.
ம்.
ம்.
ஐயோ நமக்கு ஒரு குழந்தை இருக்கே, நம்ம எப்படி படிக்க வைக்க போறோம், நம்ம எப்படி அந்த குழந்தைய வளர்க்க போறோம், ஆஹ் எப்படி இந்த சமூகத்துல நம்ம வந்து தலை நிமிர்ந்து வாழ போறோம் அப்படின்னு ரொம்ப உடைஞ்சு போன தருணம் அது. அது வந்து மறக்கவே முடியாது அந்த ஒரு நிகழ்வு. எனக்கு வந்து அதே சித்தப்பா சித்தி தான், அப்பா அம்மாவும் இறந்து
ம்.
இந்த பக்கம் மாமனார், மாமியாரும் இறந்துட்டாங்க. அதனால வந்து யார்கிட்டயும் போய் இருக்கக்கூடாதுங்கிறது மட்டும் ஒரு வைராக்கியம் வச்சு, எப்படி வாழ போறோம்னு தெரியாது. கஞ்சியோ, கூழோ பையனோட நம்ம இருக்கணும். அப்படிதான் வாழணும். அந்த ஒரு எண்ணம் மட்டும் இருந்தது. ஆனா வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட் இருக்கணும். சப்போர்ட் இல்லாம நம்மளால எதுவும் பண்ண முடியாது. அந்த சப்போர்ட் வந்து எங்க சித்தப்பா, சித்தி குடுத்தாங்க. இன்னைக்கும் குடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து என் பையன் படிச்சு முடிச்சுட்டான். அந்த இப்ப வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு கவலை இல்லாம இன்னைக்கு என் லைஃப் ஓடிட்டு இருக்கு.
அப்ப அந்த காலகட்டம் வந்து நீங்க எப்படிம்மா சமூகத்துல வந்து போராட்டம் இருந்ததா? உங்கள எப்படி மத்தவங்க பார்த்தாங்க? ஒரு கணவர் இல்லாம குழந்தைய வச்சுட்டு நீங்க அந்த இத எப்படி சமாளிச்சு வந்தீங்க?
நிச்சயமா போராட்டம் இல்லன்னுலாம் சொல்லவே முடியாது. ஏன்னா, அ கணவர் இல்ல அப்படிங்கும்போதே, அ பாக்குற பார்வையே வேறயா இருக்கும். நம்மளுக்குள்ளேயே அந்த ஒரு எண்ணம் வந்து நம்மள அ வாட்டி வதச்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அ சும்மா வந்து இப்ப வெளியில வர்றதே வச்சுக்கோங்களேன், காலையில எழுந்து வெளில வர்றதே சகுனம் பாப்பாங்க. வெளியில வரும்போதே.
ம். <clears throat>
ம்.
அ அப்ப வந்து இந்த மாரி இருக்கிறவங்க வரும்போது அவங்க வந்து யோசிப்பாங்க. அ நான் வந்து முதல்ல வந்து அ பொட்டு எங்க வீட்டுக்காரருக்கு வந்து நெத்தியில பொட்டே இல்லாம இருக்கக்கூடாது. அப்படி அவர் பார்த்து பார்த்து இது பண்ணது. பொட்டு முதல்ல எடுத்தப்பயே என் பையன் அழுதான். அம்மா நீ இந்த மாரி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதுக்கப்புறம் தான் பொட்டு வைக்க ஆரம்பிச்சேன். நம்ம வெளி உலகத்துக்காக நம்ம நம்மள மாத்திக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல நம்ம இருக்கோம். அதனால யாருக்கு நான் வந்து எனக்கு கணவர் இல்லங்கிறத நான் ஏன் காட்டிக்கணும்? என்னோட ம் ஏன் காட்டிக்கணும்?
காட்டிக்கணும்.
நான் வந்து பொட்டு வச்சு நான் எல்லாரையும் போல இருக்கேன். அப்படிங்கிறதுக்காக நான் வந்து என்ன கொஞ்சம் அந்த பொட்டு வச்சுட்டு நான் மாத்திக்கிட்டேன். அப்பதான் வந்து அந்த எண்ணத்துலேருந்து என்னாலயும் வெளியில வரும். இல்லன்னா அதே ஒரு எண்ணம் யாராவது வந்தா இப்பவும் எனக்கு இருக்கும். இல்லன்னுலாம் நான் சொல்லல. யாராவது வந்தாங்கன்னா நான் மொத போனேன்னா, டக்குன்னு நான் வந்து வேற பக்கமா மாறி போயிடுவேன்.
உள்ள போயிருங்க.
அதே நேரத்துல வந்து அ கடவுள்ட்ட வேண்டிப்பேன். சப்போஸ் வந்துட்டேன் அப்படின்னா, கடவுளே நல்லபடியா போயிட்டு வரணும். நான் எதிர்க்க வந்துட்டேன். அதனால அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு நான் நெனப்பேன். எனக்கு அந்த எண்ணம் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அப்படிப்பட்ட சமுதாயத்துல மா காலம் மாறிடுச்சுங்கிறாங்க, நாகரிகம் வளர்ந்துடுச்சுங்கிறாங்க.
தான்.
இன்னும் இந்த மாரி மாற்றங்கள், எண்ணங்கள் இருந்துட்டு தான் இருக்கு எல்லாருக்குமே. வெளியில இப்ப காட்டிக்கல. இப்ப சிட்டிய பொறுத்தளவுல அதெல்லாம் பிரச்சனை இல்ல. அந்த மாரி நம்ம எதுவும் இது பண்ணல. ஆனா கிராமத்துல இந்த மாரி இருந்துகிட்டு தான் இருக்கு.
இல்ல அது நீங்க சொல்ற மாரி அ மத்தவங்களுக்கு தெரியும்போது தானே இப்ப நீங்களே வந்தீங்கனாலும் நீங்க இப்படின்னு தெரிஞ்சா தான் நாளைக்கு எதுவும் நடந்துச்சுன்னா உங்களாலன்னு சொல்லுவாங்க. இப்ப இருக்கிற சூழல்ல தெரியலங்கும்போது, ஒரு சம்பாவிதம் நடக்கணும் அப்படின்னா, அது எப்படினாலும் நடக்க தான் போகுது. அதெல்லாம் மத்தவங்கள கொற சொல்லி ஒண்ணும் ஆக போறதில்ல.
தெரியாதுதான். வந்து இருந்தால் இருந்தாலும் வந்து எனக்கு தெரியும்ல.
ம்.
எ- எனக்கு தெரியும்ல. என் மனசாட்சி எனக்கு உறுத்துதுல்ல.
ம்.
அதனால நான் வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்னு தான் நான் நெனச்சுட்டு இருப்பேன்.
ம்.
மத்தபடி ஒண்ணும் பெருசா யாருமே என்ன வந்து கஷ்டப்படுத்துனது இல்ல. எனக்கு நானே வந்து இது பண்றதுதான். என்ன யாருமே வந்து சீன்னு கூட சொன்னது கிடையாது.
ம்.
ஆனா எனக்குள்ள இருக்கிற எண்ணம் வந்து இந்த மாதிரி. சரி நம்ம வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்ற மாரி எனக்கு தோன்றதுதான். மத்தபடி யாருமே என்ன எதுவும் பண்ணதில்ல.
சொன்னதும் கிடையாது.
அதான் நீங்க சொல்ற மாரி சமூகம் நம்ம அந்த மாரி ஒரு சமூகத்துல வளர்ந்துட்டனால யாரும் எதுவும் சொல்லிருவாங்களோ!
பாக்குமோ பாக்குமோ அவங்க வாய் திறந்து சொல்லல, ஆனா மனசுக்குள்ள என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள வாட்டிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆ. நம்ம ஆ நமக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கு.
அது ஆமா, ஆமா. அதையெல்லாம் நாம தூக்கி எறிஞ்சிரணும்மா. அதெல்லாம் நமக்கு வந்து தேவையில்ல. அ நீங்க சொன்ன மாரி பொட்டு வச்சுட்டு போறதுனால எந்த விதமான இதுவே பாதிப்பு யாருக்கும் நாம குடுக்க போறதில்ல.
ஆமா.
அது வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பாவும் தான் இருக்கு பாதுகாப்பாவும் தான் இருக்கு.
யாருக்கும் பாதுகாப்பு ஆ அதுதான். மெயின் அது.
அதனால நாம செய்யக்கூடியது நேர்மறையா நாம போயிட்டு இருந்தா மத்தவங்க இப்ப எவ்வளவோ பேசுவாங்க. பேசுறவங்களுடைய வார்த்தைகள்லாம் நம்ம வந்து மனசுலயே வச்சுக்க கூடாது. அதனால அந்த மாதிரியான எண்ணங்களை எல்லாம், அந்த தாழ்வு மனப்பான்மையான எண்ணங்களை எல்லாம் நாம் விட்டொழிக்கணும். இப்ப உங்களுக்கு பையன் இருந்ததுனால நீங்க இன்னொன்னு உங்களுக்கு பாதுகாப்பு கொஞ்சம் பலமா கூட இருந்திருக்கும். ஆனா இதே மாதிரி வயதுல ஏழு இப்ப என்னுடைய மருமகள்லாம் ஏழாம் வகுப்பு படிக்கும்பொழுது அவங்க அப்பா தவறிட்டாங்க.
க கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே திருச்சியில அந்த குழந்தைய அவங்க படிக்க வச்சுட்டு இருக்கும்பொழுது அவங்க சில நேரம் பகிர்ந்துக்குவாங்க. நாங்க ரெண்டு பேருமே பெண் குழந்தை தான். ஆனா அதாவது நானும் பெண்ணு, என் குழந்தையும் இது சின்ன வயசு. நாங்க ராத்திரி படுக்கும்பொழுது பல நாள் நான் தூங்குனதே இல்ல. ஏன்னா எனக்கு ஏதோ மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு. பாக்குறவங்க எல்லாம் என்ன நாம இப்ப எப்படி இருக்கிறோமேன்னு வரும்.
பயம் இருந்துகிட்டே இருக்கும்.
அப்படியெல்லாம் ஒரு பையன் இருந்துட்டா கூட ஒரு கொழுகொம்பா ஒரு ஆதரவு இருக்கு. ஒரு ப-, ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புன்னா அந்த அடல்ட் ஏஜ்ல இருக்கக்கூடிய பையனா இருந்தா கூட ஒரு பாதுகாப்பா நாம நினைக்கிறோம். ஆனா பெண் குழந்தைகளையும் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சமூகத்துல வந்து இருக்காங்க பாருங்க. அவங்க ரொம்ப தான் பயந்துகிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு கம்மியா தான் இருக்கு. உலகம் ஆயிரம் பேசலாம், முற்போக்கா பேசினாலும் கூட நீங்க சொன்ன மாதிரி யாரு என்ன நினைப்பாங்களோ, அவங்க நம்மளை எப்படி பார்ப்பாங்களோ, நம்ம வந்துட்டோம்னு இப்படி மனசுக்குள்ள நினைச்சுக்குவாங்களோங்கிற வேதனையே அவங்கள வாட்டி. அதையெல்லாம் தேவையில்லை இனிமே. அதெல்லாம் நான் மனசுலயே வச்சுக்க கூடாது.
ஆமா.
ம்.
இல்ல நீங்க சொன்ன மாரி ஆண் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளைம்பாங்க.
அதுதான்.
அது மாரி ஆம்பள பிள்ளைன்னா சின்ன பையனா இருந்தாலும் அது ஒரு மாரி, அது அவங்களோட போயிரும். இல்ல பொம்பள பிள்ளைங்கும்போது நமக்கு முதல்ல பாதுகாப்பு வேணும்.
ஆமா.
அப்புறம் அந்த பெண் பிள்ளைக்கு நம்ம எப்படி பாதுகாப்பு தர்றோங்கும்போது அந்த இடத்துல இரட்டை பாதுகாப்புமே வந்து கேள்விக்குறியா தான் இருக்கு.
ம். ம்.
சொல்லுங்கம்மா கிரிஜாம்மா, நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்க.
ஏம்மா நீங்க வந்து நிறைய உங்க நாத்தனார்களுக்கு எல்லாம் நீங்க தான் கல்யாணம் பண்ணேன், நிறைய பார்த்தேன் அப்படின்னீங்க. இப்ப அவர் போனதுக்கு அப்புறம் அவங்களோட எல்லாம் உங்களோட உறவுகள் எப்படி இருக்கு சொல்லுங்க? உங்களோட உறவு முறை எப்படி இருக்கு?
அவரு அவரு இறந்ததுமே அவங்களோட உறவெல்லாம் கட் ஆயிடுச்சு.
ம்.
ஆட்டோமேட்டிக்கா. யாருமே என்ன என்ன நினைச்சிருப்பாங்கன்னு தெரியல.
அதாம்மா பிரச்சனை.
ஒருவேளை நான் அவங்களுக்கு பாரமா வந்துருவேனோ, அவங்களுக்கு பாரமா வந்து இருந்துருவேனோ அப்படின்னு நினைச்சிருக்கலாம். அது என்ன அவங்க நினைச்சாங்கன்னு தெரியல. ஏன்னா அதோட வந்து அப்படியே கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் யார்கிட்டயும் எந்த டச்சுமே இல்ல. ஏன் ஒரு ஃபோன் நம்பர் கூட எனக்கு தெரியாது. யார் எப்படி இருக்காங்கன்னு கூட தெரியாது.
அதுதாம்மா இதுல வருத்தமே. நம்ம எல்லாம் பண்ணாலும் அவங்கள வச்சுதான் நான் உங்களுக்கு மரியாதைன்னும் போது அதுதான் வருத்தமே.
ம். அதான். அதுதான்.
அதுதான்.
எனக்கு அந்த பக்கம் உறவுகள் கைவிட்டது. ஆனா எனக்கு இந்த பக்கம் உறவுகள் ஏன் ஏன் ப- என் சைடு உறவுகள் தான் எனக்கு பலமா இருந்தது.
அதனாலதாம்மா. நிச்சயமா அதனாலதான் அதனாலதான் அம்மா வீட்டோட இருக்கக்கூடியதுக்கு அம்மா வீட்டுல இருக்கிறவங்க ஆதரவுங்கிறதுனாலதான் பெண்கள் வந்து சில நேரம் அ அவ அம்மாவோட போய் ஒட்டிக்கிட்டா, அண்ணன் தம்பியோட சேர்ந்திருக்கிறா அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க.
எனக்கு அதுதான் தன்னம்பிக்கை.
ஆனா பேசுறதுக்கு காரணமே ஒரு பாதுகாப்புக்காக அம்மா அப்பா பக்கம் தான் வந்து சேர்றாங்க. இப்படி பொறுப்பு இல்லாம மற்றவர்கள் வந்து புகுந்த வீட்டுல நம்மளை விட்டுட்டு போகும் பொழுது நம்ம யாரை அண்டி இருக்க முடியும்? ஒண்ணு நம்ம கூட பிறந்தவங்களா இருக்கணும். அவன் திட்டினாலும் அவன் மனைவி திட்டினாலும் பரவாயில்ல, கூட பிறந்தவனுடைய ஆதரவு இருக்கணும். இல்ல அம்மா அப்பாவாவது யாராவது இருக்கணும். நீங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு சித்தி சித்தப்பாங்கிறவங்க மூத்தவங்க ஒரு ஒரு அ- அனுசரணையா இருந்ததுனாலும் உங்க வாழ்க்கையில அது வந்து எவ்வளவோ ஒரு பிடிமானமா இருந்தது.
அது அஹ் அது எனக்கு ஒரு பெரிய பலம், ஒரு தன்னம்பிக்கை எனக்கு.
உம் சிறப்பு.
எனக்குள்ள ஒரு வைராக்கியம், எப்படி நம்ம வந்து இது பண்ணிடலாம் இந்த அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தை எனக்கு கொடுத்துச்சு. எனக்கு வந்து அதாவது ஒரு நல்ல ஒரு வார்த்தைகளே நம்மளுக்கு ஒரு தெம்பை கொடுக்கும்ல, நான் இருக்கேன் கவலைப்படாத, அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை வந்து நம்மள எந்த எல்லைக்கு வேணாலும் நம்மள கொண்டு போய் விடும். அந்த அளவுக்கு அந்த ஒரு வைராக்கியத்தோட தான் நான் வந்து பையனாவே இருந்தாலுமே அந்த ஒரு பதினாறு பதினேழு பொண்ணுன்னா கூட நம்ம ஒரு அம்மா நம்ம வந்து வளர்த்துடலாம். ஒரு பையங்கும் போது அந்த அந்த ஸ்டேஜ்ல வந்து கரெக்டா அவனுக்கு அப்பாவோட சப்போர்ட் வேணும்.
அது ஒரு கஷ்டம் தான்.
அந்த டைம்ல வந்து அவனுக்கு அப்பாவோட சப்போர்ட் வேணும்.
கரெக்ட் கரெக்ட்.
கரெக்டா அவன் வந்து பதினாறு பதினேழு வயசுல அவன் அப்பாவை இழந்து அதே நேரத்துல இன்னொன்னு சொன்னா அவன் காலேஜ் வந்து ஃபர்ஸ்ட் இயர் சேர்த்துட்டோம். அவங்க அப்பா தான் கொண்டு போய் சேர்த்தாரு. சே சேர்த்ததுமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவன் வந்து அவங்க அப்பா வந்து கொல்லி வைக்கிறது இருக்கு பாத்தீங்களா, அது வந்து அவனுக்கு கொல்லி வச்சு ஒரு பதிமூணாவது நாள் எங்களுக்கு காரியம் முடிஞ்சது. பதினாலாவது நாள் அவனுக்கு ஃபர்ஸ்ட் செமஸ்டர்.
ம்.
அவன் வந்து என்கிட்ட சொல்றான், அம்மா நான் அரியர் வச்சிருவேன் போல இருக்கு, நான் வந்து ஏன்னா படிக்கிறதுக்கு நேரமே இல்ல, பதிமூணு நாள் காரியத்திலயும் இங்க இருந்தாச்சு, படிக்கிறதுக்கு அவனுக்கு படிக்க எப்படி மனசு வரும், குழந்தைய நம்ம புரிஞ்சுக்கணும்.
கரெக்ட்.
பதிமூணு நாள் காரியம் முடிஞ்சு பதினாலு ஒரே ஒரு நாள் லீவு, பதினஞ்சு எக்ஸாம் எழுத போயிட்டான். எக்ஸாம் எழுத போனா வந்து என்கிட்ட சொல்றான், அம்மா நான் என்னால எழுத முடியல, பேப்பர் முழுக்க நனைஞ்சுதாம்மா இருக்கு, என்னால எழுத முடியல, எனக்கு எல்லாமே மறந்து போச்சு, அரியர் வச்சா நீ கவலைப்படாத, நான் எழுதுறேன் அப்படின்னு சொன்னான். நான் அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாப்பா, நீ எழுதுன பத்தியா, நீ போமாட்டேன்னு சொல்லாம எழுதுனியே அதுவே எனக்கு போதும். ஆஹ் ஏன்னா அந்த ஒரு இழப்புங்கிறது வந்து நான் ஏத்துக்கிறது வேற, குழந்தை ஏத்துக்கிறது வேற. ஏன்னா இவ்வளவு நாள் அப்பா அப்பான்னா அவனுக்கு ரொம்ப உயிர், ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டாரு. அப்படி வளர்த்தவர் இல்லைங்கும் போது அவனால அதை தாங்கிக்கிற சக்தி அவனுக்கு எப்படி இருக்கும்னு அவனுக்கு. ஏன்னா நான் ஷேர் பண்ணா நான் அழுவேன் அவனுக்கு பயம், நான் என்னோடது அவன்கிட்ட ஷேர் பண்ணா அவன் அழுவான்னு எனக்கு பயம். நாங்க ரெண்டு பேருமே அதை பத்தியே பேச மாட்டோம் எங்களுக்குள்ள. அவன் இல்லாத நேரம் நான் அழுதுக்குவேன், குழந்தை அது வந்து யாருக்கிட்ட எப்படி சொல்லுதுன்னு எனக்கு தெரியாது. அதனால அவன் வந்து ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து, அம்மா நான் வந்து பேப்பர் முழுக்க நனைஞ்சதுமா, நான் வந்து அரியர் வச்சேன்னா பயப்படாதன்னா. ஆனா அரியர் வைக்கல, ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்கான்.
ம்.
அதுவே அது வந்து ஒரு பெருமை தான் எனக்கு. அ அவன் வந்து அத அப்படியே வந்து அத அக்செப்ட் பண்ணிட்டு அவன் வந்து வந்துட்டான். அது ஒரு பெரிய இதுவா எடுத்துக்காம வந்தது பெரிய விஷயம். எனக்கு அவன் சப்போர்ட்டா இருக்கான். ஏன்னா நான் வந்து துவண்டு போம்போதெல்லாம் எனக்கு வந்து அவன் ஆறுதல் சொல்லுவான், தைரியம் சொல்லுவான், நெறைய அட்வைஸ் பண்ணுவான் எனக்கு. அம்மா இதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, கவலைப்படாத கவலைப்படாத நெறைய புத்திமதி சொல்லுவான். அது வந்து எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு.
ஏதோ மன தைரியம் தான். அந்த மன தைரியம் இருந்தா தான் வாழ முடியும். அதாவது அ இழப்பு வந்தாலும் அத தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு தைரியத்தை எப்படியோ இயற்கையில நமக்கு பிடிமானம்.
அதுக்கு ஒரு ஒரு பிடிமானம் நம்மளுக்கு வேணும். நமக்கு உறவுகள் பலம் இருக்கணும். நமக்கு ஏதாவது ஒரு விதத்துல அ ஒரு பிடிமானம் நம்மளுக்கு இருக்கணும்.
ம்.
அதனால இப்பவும் எங்க சித்தப்பா சித்தி பக்கத்துலதான் இருக்காங்க. என் தங்க இவளும் பக்கத்துலதான் இருக்கா.
சரி.
அதுதான் சொன்ன மாதிரி ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவு திறக்கும்ன மாதிரி எவ்வளவு பெரிய இழப்புக்கு நடுவுலயும் நமக்கு ஒரு ஆதரவு வந்து கண்டிப்பா கிடைக்கும்.
ம்.
கடவுள் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு அஹ் இது வச்சிருப்பார், தீர்வு வச்சிருப்பாரு. பிரச்சனையிலேயே அந்த தீர்வு இருக்கும். அதை கண்டுபிடிச்சு நம்ம மேற்கொண்டு எப்படி வந்து போறது அப்படின்னு வந்து முன்னேறி போயிட்டே இருக்கணும்.
ம்.
அந்த இடத்துல நிக்காம இப்ப விமலாமா சொன்ன மாதிரி அவங்க வந்து அடுத்து அவங்க பையனுக்காக வந்து அடுத்து முன்னேறி போகணும். இதோட நின்னு போகாம ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஆறுதலா ஆதரவா இருந்து. சிறப்புங்கம்மா. இப்போ நீங்க வந்து உங்களை மாதிரி பெண்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? சமூகத்துல இந்த மாதிரி கணவனை இழந்து இருக்கக்கூடிய பெண்கள் வந்து எந்த மாதிரி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் யாருக்குமே எதுவுமே அட்வைஸ் பண்ண வேணாமா. எல்லாருமே நல்ல தெளிவா திறமையாதான் இருக்காங்க. எல்லாருக்கும் உறவுகள் சப்போர்ட் பண்ணணும். ஒண்ணுமே வேணாம், கூட எல்லாம் வச்சுக்க கூட வேண்டாம், எதுவும் பண்ண வேணாம். அவங்களே அவங்க வாழ்க்கையை பாத்துப்பாங்க. அதான் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, நான் இருக்கேம்மா, எதுக்கும் கவலைப்படாத, எந்த கஷ்டம்னாலும் என்னட்ட சொல்லு, நான் ஓடி வரேன்னு சொல்றாங்க பத்தியா, அந்த ஒரு வார்த்தையிலேயே அவங்க உலகத்துல ஜெயிக்க முடியும். அதே மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு வளர்க்கும் போதே நம்ம வந்து அவங்களுக்கு வந்து தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுத்து நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்னா எப்படிப்பட்ட கஷ்டத்தையும் தூள் பண்ணிட்டு வந்துருவாங்க அவங்க.
சிறப்பு, சிறப்புங்கம்மா.
சிறப்பு, சிறப்பு.
அருமையா வந்து சொன்னாங்க விமலாமா.
சரியா சொன்னீங்க.
ஆஹ் என்ன ஒரு கஷ்டமா இருந்தாலும் நம்ம வந்து அதை முன்னேறி வரணும்னா உறவுகளுடைய துணை கண்டிப்பா வேணும்னு. அதுவும் இல்லாம நல்லவர்களுக்கு எப்பவுமே வந்து கடவுள் வந்து துணை இருப்பாரு. நம்ம சரியா இருக்கும் பொழுது நம்ம எதுக்காகவும் யாருக்காகவும் வந்து பயப்பட தேவையில்லை. சிறப்பு, சிறப்பு.